ஓம் சரவணபவ. திருமுருகாற்றுப்படை. முருகப்பெருமானின் தோற்றம். உலகம் உவப்ப வலன் ஏர்பு திரிதரு, உலகத்தார் மகிழும்படியாக வலமாக எழுந்து உலகை சுற்றுவது போல் தோன்றுகின்ற பலர் புகழ் ஞாயிறு கடற்கண்டா அங்கு, பலரும் புகழ்ந்து வணங்கும் செஞ்ஞாயிறு நீலக் கடலில் கண்டால் போன்று ஒவர இமைக்கும் சேன் விளங்கு அவிரொளி, விடாமல் வீசுகின்ற நெடுந்தொலைவு எங்கும் சென்று பரவி விளங்குகிற செவ்விய ஒளி விளக்கத்தையும் பிரகாசத்தையும் உறுநர் தாங்கிய மதன் உடை நோன்தாள், உற்ற அன்பரை தாங்கி காக்கும் அழகுடைய வலிய திருவடிகளையும் செருநர் தேய்த்த செல்வுரல் தடக்கை, அழிக்க வேண்டியவர்களை தேய்த்து அழித்த இடி ஒத்த பெரிய வலிய கைகளையும் உடையவனும் அந்த கைகளை உடையவனும் மறுவில் கற்பின் வாழ்நுதல் கணவன், குற்றமற்ற கற்பினையும் விளக்கமான நெற்றியினையும் உடைய தெய்வானையின் கணவனும் என்று முருகப்பெருமானின் தோற்றத்தை எப்படி கூறுகிறது பாருங்கள். கடலின் மீது சூரியன் உலகை வலம் வருகிறதோ என்று சுற்றி வருகிறதோ என்று வலமாக எழுந்து சூரியன் வருவதை, அந்த கடலின் நீல கடலின் மீது வருவதை, நீல மயிலின் மீது முருகப்பெருமான் வந்தால் எத்தனை பிரகாசமாக இருக்கும், அப்படி ஒரு பிரகாசமாக இருக்கின்றது அந்த முருகப்பெருமானின் தோற்றம். அவருடைய அந்த திருவடி, அந்த வலிமை வாய்ந்த கைகள், அந்த அவருடைய மனைவி, குற்றமற்ற அந்த நெறியினுடைய அந்த தெய்வானையின் கணவன் என்று எவ்வளவு அற்புதமாக இந்த முதல் பாடலில் கூறியுள்ளார்கள் திருமுருகாற்றுப்படையில். நாம் தொடர்ந்து இது போன்று அடுத்தடுத்து வரக்கூடிய திருமுருகாற்று பாடல்களை நாம் படிப்போம். முருகப்பெருமானின் ஒப்பற்ற புகழை நாம் அறிவோம். நன்றி, வணக்கம்.